Hi hello, welcome back to our channel current events and current affairs. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான current affairs தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் சிரஞ்சீவி அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கப்பட்டிருக்கு. நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் யாருன்னா, நம்முடைய தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்காங்களோ அந்த மாதிரி தெலுங்கு சினிமா துறையில் ஒரு முன்னணி நடிகர், அதாவது தெலுங்கு சூப்பர் ஸ்டார், இந்தியா சினிமாவில் பிரபலமான நடிகரும் கூட. இவர் எந்த அளவுக்கு பிரபலமான நடிகர்னா, இவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளமே இந்தியா முழுக்க இருக்குது. இவர் சினிமா துறையில் வந்ததுலேருந்து இதுவரையில் 156 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. இதுவரையில் இவர் கலைத்துறையிலையும் சமுதாயத்தில் பொது சேவையில் சிறப்பான முறையில் பங்களித்ததுனால இவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விருது எங்கே யார் கொடுத்துருக்காங்கன்னா, இங்கிலாந்து நாட்டில் நாடாளுமன்றத்தில் இங்கிலாந்தினுடைய அமைச்சர்கள் எம்பிக்களுடைய முன்னாடி பிரிட்ஜ் இந்தியா அமைப்பு இந்த விருதை கொடுத்துருக்காங்க. சரி, யார் இந்த பிரிட்ஜ் இந்தியா? இவங்க இங்கிலாந்து கவர்மெண்ட்லாம் கிடையாது. நம்மளோட நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரவங்க நம்ம நாட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நமக்கும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கும் பொருளாதார வளர்ச்சி, கலாச்சாரம் இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் இந்தியா இங்கிலாந்து இடையில ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துறதுக்காக தொடங்கப்பட்ட அமைப்பு தான் இந்த பிரிட்ஜ் இந்தியா அமைப்பு. ஸோ இவங்க தான் இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதை சிரஞ்சீவி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு இந்த விருது கொடுத்துருக்காங்கன்னா, சினிமா, பொது சேவை, கலாச்சாரம், அதோட தலைமைத்துவம் இதில் சிறப்பு வகிச்சதுக்கு இந்த விருது கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இப்போ இவருடைய சினிமாவிலையும் பொது சேவையிலையும் இவருடைய பங்கு என்ன மாதிரிலாம் இருந்துச்சு, எதுக்காக இவருக்கு இந்த விருதுலாம் கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இந்தியாவோட திரைப்படத்துறையில் சிறந்த நட்சத்திரம், அதாவது சிறந்த நடிகருக்கான கின்னஸ் உலக சாதனையை இவர் படைச்சிருக்காரு. இவர் சினிமா துறைக்கு 1978ஆம் ஆண்டு செப்டம்பர் 22 வந்திருக்காரு. அதிலிருந்து இதுவரை 45 ஆண்டுகளில் 156 படங்கள்லையும் அதில் 537 பாடல்களையும் 24,000 நடன அசைவுகளை நடனமாடி உலக சாதனை படைச்சிருக்காரு. இதுக்காக இவருக்கு கின்னஸ் உலக சாதனை அமைப்பு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் 2024 கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இவருடைய பொதுச்சேவையில் இவருடைய பங்களிப்பு என்னென்னு பார்க்கலாம். இவர் பொதுச்சேவையில் ஏராளமான பங்கு வகிச்சிருக்காரு. அதுலேயும் சில முக்கியமான பங்களிப்பை மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். அக்டோபர் 2, 1998ஆம் ஆண்டு சிரஞ்சீவி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று உருவாக்கியிருக்காரு. எதுக்காகனா பிளட் டொனேஷனுக்காகவும் ஐ டொனேஷனுக்காகவும் இந்த ட்ரஸ்ட்டை நிறுவியிருக்காரு. இந்த ட்ரஸ்ட்டில் ஒரு பிளட் பேங்கும் ஒரு ஐ பேங்கும் இருக்குது. இதன் மூலயமா நம்ம பிளட் டொனேஷனையும் ஐ டொனேஷனையும் பெற்றுக்க முடியும்.
இந்த ட்ரஸ்ட் எதுக்குன்னா, ரத்தம் பற்றாக்குறையால் யார் உயிரும் இழக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ட்ரஸ்ட்டை உருவாக்கியிருக்காங்க. இந்த ட்ரஸ்ட் மூலயமா 9,30,000 யூனிட் ரத்தம் சேகரிக்கப்பட்டிருக்கு. அப்படி சேகரிக்கப்பட்ட ரத்தத்தை 70% ஏழை மக்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்காங்க. 4580 கார்னியா மாற்று அறுவை சிகிச்சை மூலயமா 9060 மேலே பார்வை இல்லாதவருக்கு பார்வை கிடைக்கிறதுக்கு இவங்க உதவி செஞ்சுருக்காங்க. அதோட இதுவரையில் 3,50,000 பேர் தங்களுடைய கண்ணை தானம் செய்கிறதா இந்த அமைப்பில் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த அமைப்பு தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு ஹைதராபாத்தில் இன்னொரு அறக்கட்டளையை நிறுவியிருக்காங்க. அந்த அறக்கட்டளையை நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் திறந்து வச்சுருக்காங்க. இவங்க இந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக இன்னும் பல மருத்துவ உதவிகளை நேரடியாகவும் அல்லது மறைமுகமாகவும் செஞ்சுட்டு வராங்க. கொரோனா டைமில் நிறைய பேர் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் உயிரிழந்துகிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தெலுங்கானா ஃபுல்லாக ஆக்சிஜன் பேங்க்கையும் ஆம்புலன்ஸையும் கொடுத்து உதவியிருக்காங்க. இவரோட ட்ரஸ்ட்டு மூலியமாக இதுவரையில் 10 லட்சம் பேருக்கு மேலே ரத்த தானம் செய்யப்பட்டு உலக சாதனை படைக்கப்பட்டிருக்கு. இவர் மருத்துவ உதவி இல்லாமல் படிக்கிற மாணவ மாணவிக்கு கல்வி செலவையும், நோயாளிகள் தங்களுடைய நோயை சரி பண்ணுறதுக்கு மேல் சிகிச்சைக்கான உதவி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கலைத்துறையிலையும் பொதுச்சேவை துறையிலையும் சிறப்பான பங்கு அளித்ததுக்கு இவர் பல விருதுகளையும் பல பதக்கங்களையும் வாழ்நாள் முழுவதும் பெற்றிருக்காரு. இதோட நம்மளுடைய மத்திய அரசு மூலியமாக பத்மபூஷன் விருது அளித்து சிறப்பிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Please like, share and subscribe.